வள்ளலார் திவ்ய சரித்திரம். உரைநடை வசனப் பகுதி. ஜீவகாருண்யம் ஒழுக்கம். முதற் பிரிவு, பக்கம் ஐநூற்று இருபத்தொன்பது. பாடல் முப்பது. ஆனால் மரம், புல், நெல் முதலான தாவரங்களும் உயிராகவே சொல்லப்படுகின்றனவே. அவைகளை இம்சை செய்து ஆகாரமாகக் கொண்டால் அவை தாமச ஆகாரம் அல்லவோ? அதனால் வந்த சந்தோஷம் அசுத்த மனோகரண சந்தோஷம் அல்லவோ? என்னில் மரம், புல், நெல் முதலான தாவரங்களும் உயிர்கள்தான். அவைகளை இம்சை செய்து ஆகாரங் கொண்டால் அது ஏகதேச தாமச ஆகாரந்தான். அந்த ஆகாரத்தால் வந்த சந்தோஷமும் அசுத்த கரண சந்தோஷந்தான். ஆனாலும் அப்படியல்ல. மரம், புல், நெல் முதலான ஜீவர்கள் பரிசம் என்கிற ஓர் அறிவை உடைய ஜீவர்கள் ஆதலாலும், ஒன்று, அவ்வுடம்பில் ஜீவ விளக்கம் ஒருசார் விளங்குதலாலும், இரண்டு, அவ்வுயிர்கள் தோன்றும் வித்துக்களும் மற்ற வித்துக்கள் போல் சடமாதலாலும், மூன்று, அவ்வித்துக்களை நாமே விதைத்து உயிர் விளைவு செய்யக்கூடும் ஆதலாலும், நான்கு, அவ்வுயிர்களை வேறு செய்யாமல் அவ்வுயிர்களிடத்து உயிரில்லாமல் உயிர் தோன்றற்கு இடமான சடங்களாகத் தோன்றிய வித்துக்களையும் காய்களையும் பூக்களையும் கனிகளையும் கிழங்குகளையும் தழைகளையும் ஆகாரங்களாகக் கொள்வதேயன்றி அவ்வுயிருள்ள முதல்களை ஆகாரமாகக் கொள்ளாதபடியாலும், ஐந்து, அவைகளில் வித்து, காய், கனி முதலானவைகளைக் கொள்ளும்போது சுக்கிலம், நகம், ரோமம் முதலியவைகளை வாங்கும்போது இம்சை உண்டாகாமை போல் இம்சை உண்டாகாதபடியாலும், ஆறு, தாவர வர்க்கங்களுக்கு மனமுதலான அந்த கரணங்கள் விருத்தி இல்லாதபடியாலும், ஏழு, அது உயிர்கொலையுமல்ல துன்பம் உண்டு பண்ணுவதுமல்ல, அதனால் அது ஜீவகாருண்ய விரோதம் ஆகாது. அந்த ஆகாரத்தால் வந்த சந்தோஷமும் ஜீவ விளக்க சகிதமான கடவுள் விளக்கமே ஆகும் என்று அறிய வேண்டும். திருவருட்பிரகாச வள்ளலார் திவ்ய திருவடிகளே சரணம். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி.